Welcome to Sudar Karunaiprakasam channel. Ulundu bonda recipe தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நல்லா இப்போ உள்ளார வந்து நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி, வெளியில் நல்லா கிறிஸ்பியாக இருந்தால் சூப்பராக இருக்கும். அது எண்ணெய் குடிக்காத போண்டான்னா நிறையவே சாப்பிட்லாம். ஒரு டீயை போட்டு வச்சுக்கிட்டு இந்த மாதிரி போண்டா நான் சொல்லி கொடுக்குற முறைப்படி செய்யுங்க. கண்டிப்பாக டீ கடைகளில் கிடைக்கிற அதே போண்டா நீங்களும் செய்யலாம். ஈஸியாக செஞ்சிடலாம். எண்ணெய் குடிக்காமல் சுலபமாக செய்யக்கூடிய அளவுக்கு நான் இன்றைக்கி உங்களுக்கு சொல்லித்தரேன். நான் சொல்லிக் கொடுக்குற டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே மாதிரி போண்டா நீங்களும் செய்யலாம். இதுக்கு ஒரு 200 கிராம் அளவுக்கு உருட்டு உளுந்து, வெள்ளை உளுந்து எடுத்து ஊற வச்சுருக்கேன். ஒரு 4 மணி நேரம் ஊற வைக்கணும். பச்சரிசி 1 டேபிள் ஸ்பூன், இதுவும் தனியாக எடுத்து ஊற வச்சுருக்கேன் நான் உங்களுக்கு காட்டணுங்கிறதுக்காக. நீங்கள் வேணால் ஒன்றா ஊற போட்டுக்கலாம். தேங்காய் பல்லு பல்லாக கீறி வச்சுருக்கேன் 1 டேபிள் ஸ்பூன். கருவேப்பிலை, பச்சை மிளகாய், சீரகம், மிளகு, இஞ்சி கொஞ்சமாக துருவி வச்சுருக்கேன். எல்லாமே இது வந்து மைல்டாக தான் போடணும். ஃபஸ்ட்டு நம்ம வந்து உளுந்தையும் அரிசியையும் தண்ணி சேர்க்காம, அதாவது கொஞ்சம் ஃபஸ்ட்டு வந்து தண்ணி சேர்க்காம அரைங்க. அதுக்கப்புறம் தேவைப்பட்டால் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் 3 டேபிள் ஸ்பூன் தண்ணி ஊற்றி நல்லா மிக்சியில் தான் நான் அரைக்கிறேன். நீங்கள் கிரைண்டரில் வேணும்னாலும் அரைச்சிக்கலாம். இதுக்கு ஒரு சீக்ரெட் இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னா உருளைக்கிழங்கு. இந்த உருளைக்கிழங்கு ஒரு உருளைக்கிழங்கு 200 கிராம் உளுந்துக்கு வந்து நான் ஒரு பெரிய உருளைக்கிழங்கு எடுத்து வேக வச்சு தோல் உரிச்சிட்டு மசிச்சு எடுத்துக்கிறேன். நல்லா இந்த மாதிரி மத்து வச்சு மரைச்சிக்கலாம். இல்லை மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். மிக்சியில் போட்டு அரைச்சிங்கன்னா அந்த அப்படியே தண்ணி மாதிரி போயிடும். நீங்கள் இந்த மாதிரி மத்து வச்சு நல்லா கட்டி இல்லாமல் பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இல்லை கரண்டி இருந்தால் கூட, ஃபோர்க் இருந்தால் கூட அதை வச்சு நீங்கள் நல்லா மசிச்சுக்கலாம். இதை மசிச்சு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நான் மிக்சியில் உளுந்து மாவு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். உங்கள் மிக்சி வந்து இந்த மாதிரி அரைக்கலைன்னா நீங்கள் கிரைண்டரில் அரைச்சிக்கலாம். நல்லா இந்த மாதிரி பந்து மாதிரி விழுவணும். அப்போ தான் உளுந்து போண்டா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம நல்லா மசித்த உருளைக்கிழங்கை இதில் சேர்த்துக்கலாம். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் பச்சை மிளகாய், 1/4 டேபிள் ஸ்பூன் இஞ்சி, துருவின இஞ்சி, கொஞ்சமாக கருவேப்பிலை, 1 டேபிள் ஸ்பூன் தேங்காய், அந்த பல்லு பல்லாக அந்த கருப்பு இல்லாமல் பல்லு பல்லாக இருக்கிறத போட்டுக்கோங்க. நைஸாக கீரி போட்டுக்கோங்க. சீரகம் 1 டீஸ்பூன், மிளகு 1 டீஸ்பூன், பெருங்காயத்தூள், உப்பு. பெருங்காயத்தூள் ஒரு சிட்டிகை சேர்த்துக்கோங்க. உப்பு வந்து உங்களுக்கு தேவையான அளவு, மாவு எந்த அளவுக்கு காணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்து நல்லா ஃபஸ்ட்டு வந்து கையை வச்சு பிசைஞ்சிடாதீங்க. இது முதல்ல வந்து உப்பெல்லாம் போட்டதுக்கப்புறம் பிசைஞ்சு வச்சுட்டு நீங்கள் எண்ணெயை சூடு பண்ணக்கூடாது. எண்ணெயை ஒரு பக்கம் அடுப்பில் போட்டுட்டு நீங்கள் இந்த மாதிரி மாவை பிசைஞ்சிங்கன்னா நீங்கள் இதை எண்ணெய் சூடாகிறதுக்கும் இதை பிசைஞ்சு உருட்டி போடுறதுக்கும் கரெக்டாக இருக்கும். எண்ணெய் குடிக்காமல் நம்ம வந்து செஞ்சிடலாம். இப்போ வந்து இதில் கட்டி கிட்டி எதுவும் இல்லாமல் நல்லா கையை வச்சு முதல்ல ஸ்பூனால் பிசைஞ்சிக்கோங்க. அதுக்கப்புறம் கையால் அப்படி கிளறி விட்டுக்கோங்க. ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ நல்லா இந்த மாதிரி நல்லா இப்போ இது பண்ணதுக்கப்புறம் நான் வந்து மறுதிருப்பி கையால் எங்கேயாவது கட்டி இருக்கான்னு அப்படி கிளறி பார்க்குறேன். எங்கேயுமே கட்டி இல்லை. நல்லா எடுத்து உருட்டி போடுறதுக்கு நமக்கு இந்த மாதிரி வரணும். ரொம்ப தொர்ருன்னு ஊற்றுனுச்சுன்னா எண்ணெய் குடிக்கும். நீங்கள் இதே அளவில் நீங்கள் 200 கிராம் ஒரு கப்பு உளுந்து எடுத்து நீங்கள் போட்டு கொஞ்சமாக செஞ்சு பாருங்கள். முதல்ல உங்களுக்கு எண்ணெய் குடிக்காமல் நல்லா அந்த ரவுண்ட் ஷேப்பு வருதா இல்லை மேலே நல்லா முறுமுறுன்னு வருதா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணிவிட்டு நீங்கள் நம்ம அடுத்தடுத்த தடவை செய்கிறப்ப நிறைய செய்யலாம்.
சின்ன டிப்ஸ் தான் இது. இந்த உருளைக்கிழங்கு சேர்த்து இந்த போண்டா செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக நம்ம வந்து எப்போதும் மசால் போண்டா தான் செய்வோம். இந்த மாதிரி உருளைக்கிழங்கு அரைச்சி உளுந்து மாவோடு சேர்த்து செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக சூப்பராக வரும். இதுக்கு ஒரு 1/2 லிட்ரு எண்ணெய், கடலெண்ணெய் நான் வந்து சட்டியில் ஊற்றி சூடு பண்ணியிருந்தேன். அதில் இப்போ நான் இந்த மாதிரி உருட்டி கையால் எப்படி உருட்டி நம்ம வந்து போண்டாவுக்கு போடுவோமோ அதே சைஸில் போட்டுக்கோங்க. இதுக்கு வந்து எண்ணெய் காய்ச்சல் வந்து ஃபஸ்ட்டு நல்லா ஹீட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கணும். இல்லைன்னா உள்ளார உளுந்து மாவு வந்து வேகாமல் போயிடும், மேலே செவந்து போயிடும், உள்ளார வேகாமல் போயிடும். நம்ம வடைன்னா வந்து நடுவில் வந்து தட்டி போடுவோம், நமக்கு வெந்துடும். இது போண்டாங்கிறதுனால உள்ளார வேகாமல் போகிறதுக்கெல்லாம் சான்ஸ் இருக்குது. அதனால வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பொரிச்சு எடுத்துக்கோங்க. நல்லா திருப்பி விட்டுங்க, அதுவே நல்லா அப்படியே உப்பிக்கிட்டு மேலே வந்துடும். இந்த மாவு வந்து உளுந்து மாவு ஊற வைக்கிறது ஒரு 4 மணி நேரம் நீங்கள் ஊற வச்சுக்கணும். அப்போ தான் நல்லா பந்து பந்தாக வரும், நல்லா ஸ்பாஞ்சியாக இருக்கும். இல்லைன்னா வந்து கொஞ்சம் அந்த உளுந்து வாடை அடிக்குன்னு சொல்லுவாங்க. அந்த உளுந்து வந்து ஒரு 4 ஹவர்ஸ் ஊறணும். 3 ஹவர்ஸ்லேருந்து 4 ஹவர்ஸ் ஊறணும். அப்போ தான் உளுந்து போண்டாவுக்கெல்லாம் நல்லா சாஃப்டாக வரும். இப்போ கலர் வந்து ரொம்ப செவக்க விட்டுற வேண்டாம். ஓரளவுக்கு கோல்டன் ப்ரௌன் வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துக்க வேண்டியது தான். இதுக்கு நல்லா ஒரு பூண்டு சட்னி, அந்த பூண்டு கார சட்னியெல்லாம் இருக்குன்னு தெரியுமா? சில பேருக்கு தெரியும், தெரியலைன்னா வந்து நம்ம சேனல்லலாம் போட்டிருக்கேன், பார்த்துக்கோங்க. அது வச்சுட்டு இல்லைன்னா ஒரு கெட்டி தேங்காய் சட்னி வச்சுட்டு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். அது ஈவினிங் டைமில் இப்போ குழந்தைங்களாம் லீவ் விட்டு வீட்டில் இருக்கிறதுனால செய்யலாம். இந்த கலரில் நம்ம எடுத்துக்கணும். மிச்சம் இருக்க மாவையும் நான் இதே மாதிரி போட்டு எடுத்துக்கிறேன். நம்ம சேனலில் ஏற்கனவே நிறைய போண்டா ரெசிபி, ஸ்நாக்ஸ் ரெசிபியெல்லாம் நிறைய போட்டிருக்கேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் செக் பண்ணி பாருங்கள். இப்போ மிச்ச மாவையும் நான் இதே மாதிரி போட்டுக்கிறேன். ஹீட்டு மட்டும் வந்து நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ரொம்ப ஹீட்டு வச்சிங்கன்னா மேலே கருகி போயிடும். அந்த கலர் சேஞ்ச் ஆயிடுச்சுன்னா சாப்பிட்றதுக்கு வந்து அந்த அளவுக்கு நமக்கு பிடிக்காது. இது உங்கள் வீட்டில் ஏதாவது ஃபெஸ்டிவல், யாராவது விருந்தாடி வராங்க, இல்லை வீட்டில் ஏதாவது ஸ்நாக்ஸ் செய்யணும் அப்படின்னா உடனே நீங்கள் செஞ்சிடலாம். மத்தியானம் சமையல் முடிச்சுட்டு நீங்கள் உளுந்து ஊற போட்டிங்கன்னா ஈவினிங் செய்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி இருக்குது பாருங்கள். மேலே நல்லா கிறிஸ்பியாக கை சுடுது. அதனால நான் வந்து என்னால் ஒரு கையில் இது பண்ணிவிட்டு பண்ண முடியல. பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும் போண்டா. அது நம்ம டீ கடையில் செய்கிற மாதிரி இல்லையேன்னு பல பேருக்கு வந்து ஒரு டவுட் இருக்கும். என்னென்னா நம்ம வீட்டில் செய்கிறப்போ வந்து செஞ்சு ஒரு 10 நிமிஷத்தில் அப்படியே சப்பையாக போயிடுது, இல்லைன்னா வந்து அப்படியே ஒரு மாதிரி சவச்சவன்னு இருக்கே போண்டா, கிறிஸ்பியாக இல்லையே அப்படின்னு தோணும். உள்ளார பஞ்சு மாதிரி இல்லையேன்னு தோணும். அந்த சில பேர் போண்டாலாம் செஞ்சு உள்ளார எடுத்து பார்த்தப்ப அப்படியே வந்து உள்ளார அப்படியே களி மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடாது. நான் புட்டு காமிச்சப்போ எப்படி வந்து பஞ்சு மாதிரி இருந்துச்சோ அந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் உளுந்து போண்டா, உளுந்து வடை இதெல்லாம் வந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அந்த ஒரு டிப்ஸை தான் இன்றைக்கி சொல்லி கொடுத்துருக்கேன். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான இந்த போண்டா ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா Sudar Karunaiprakasam சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு நியூ இயர், எல்லாருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். எப்போதும் போல் என் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஆதரவு தான் என்னை மேன்மேலும் வளர வைக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எப்போதும் போல் உங்கள் ஆதரவு கொடுத்துட்டே இருங்க. நன்றி, வணக்கம்.